துவாயபுகாக தான் நாங்க 15 ஆண்டுகள் காத்திருந்து காலம் மாறற அந்த வாய்ப்பை தயிர்ச்சிது அது ஒரு பக்கம் அவங்க நீண்ட காலமா இந்த நிலத்தில் வைத்திருந்த சித்தாந்த திராவிட சித்தாண்டம் எங்க முன்னவர்கள் எடுத்து கொண்டு வந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் அது ரெண்டும் நேருக்கு நேர் சந்திக்குது இதெல்லாம் அங்க கிடையாது பெரிய தேர்தல் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அது அவசியம் இல்லாதது அது அவசியம் இல்ல பேச செய்வாங்க இன்னும் பேசுவாங்க நாளைக்கும் பேசுவாங்க அது தேவை அது வெறும் குற்றச்சாட்டு தானே அது போய் நம்ம பேசாட்டு அவர் தான் பார்த்து பேசணும் நாங்க இது ஒரு நீண்ட பெரிய பிரச்சனை எனக்கு தொண்டை கட்டி இருக்கனால பேச முடியாதுன்னு சொல்லி தவிர்த்து போனேன் நான் உங்ககிட்ட கேக்குறேன் பெரியாரை பார்த்துதான் எங்க அண்ணன் இதெல்லாம் செய்யறாரு செஞ்சாருன்னு சொல்றதுக்கு இதை விட எங்க அண்ணனை வந்து இந்த இனத்தை அவமானப்படுத்த முடியாது பெரியாரை பார்த்து அப்படின்னா எங்க அண்ணன் திருமணத்தை பெரியார் தானே பண்ணிட்டோம் எதுக்கு திருப்பூர் ஊர்ல முருகன் கோயில பண்ணாரு பெரியாரை பார்த்தா மானமும் வீரமும் ஆழமும் போராடி விடுதலை பெற வேண்டும் என்று தூண்டியதா பெரியாரின் கோட்பாடு நானே ஒரு அடிமை இன்னொரு அடிவிக்கு எப்படி உதவுறது அடிமைக்கு எங்கள் தந்தை செல்வாட்ட சொன்னவர் எங்க அண்ணனுக்கு முன் உதாரணமா இருந்து படைய கட்ட உதவ சொல்லு பெரியாருடைய கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க பெண்களை படையில் சேர்க்க பிரபாகரனை தூண்டியதுனா பெரியாரிடம் வந்து நேரடியா வந்து தேர்தல் அரசியல் களத்தில் அதிகார களத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநிதியும் ஏதை நிறைவேற்றல அதுல உங்ககிட்ட இருக்க நிதிமா நினைக்கிற பிரபாகரன் தலைவன் ஏன் அவர்கள் முன்னவர்கள் எங்க பாட்டி வேலனாச்சாரை பார்த்து அதுபோல மானம் மரத்திகள் தன் படையில் இருக்க ஏன் நினைச்சிருக்கூடாது எங்க பாட்டன் சுந்தரலிங்கனாரும் அவனுடைய மனைவி வடிவும் நெஞ்சில உடல்ல எண்ணெயை கொட்டிக்கிட்டு போய் அந்த வெடிகுண்டு ஆயுத கிடங்குகளை மோதி அழிச்சது மாதிரி அதுல இருந்து என் கரும்புலி படையை இருக்க கூடாது இதெல்லாம் எதுக்கு பெரியாருங்க ஒருத்தருக்கு இந்த பெருமை கொடுக்குறியா பெரியாருக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு நீங்க இத்தனை புத்தகங்கள் இவன்னால அதை எழுதாம என்ன பண்ணீங்க ஏன் எங்க அண்ணன் என்ன எங்க அண்ணன் போராடிக்கிட்டு அப்ப இது ஒரு வார்த்தை பதிமணி குழம்பு என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க நீங்க இவ்வளவு புத்தகம் எழுதிருக்கீங்க அதுல ஒரு வார்த்தையோட குறிப்பில்ல ஏன் குறிப்பில் நீங்க என்னைய பார்த்து பதற்றப்படுறீங்களா நான் உங்களை பார்த்து பதற்றப்படுறேன்னா என்னது உலக தமிழினம் என்னைய மன்னிக்காதுன்னு இருக்காரு உங்களை மன்னிக்கிற தமிழினம் என்னைய மன்னிக்காது என்ன வேலை பண்ணீங்க நீங்க தனிநபர் வன்முறையாளர் பிரபாகரன் தீவிரவாதி பயங்கரவாதி தனித்தமிழ் ஈழத்திற்கே இடமில்லை ஒருங்கிணை இழந்த இலகைக்குள் தீர்வு என்ற பேசினது சிபிஎம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பார்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கட்சி அதிர்ச்சியில் இல்லையா அதிர்ச்சியில இல்லையா இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நீங்க திமுக நீங்க ரெண்டு கட்சியும் தினமணியில போர் பக்கம் பக்கமா கற்ற எழுதின நீங்கள் இருபத்தி நாலு தேர்தலில் இதே காங்கிரசின் திமுகவை ஆதரிச்சு நின்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னித்தார்கள் என்றால் என்னை மன்னிக்க வேண்டாம் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் இப்பதான் பேசிட்டு வந்து வரப்போகிறார் அஞ்சாங்கட்ட தொடங்க போகுது எங்கள் மகள் துவார உயிரோடு இருக்கிறார் இந்தா வந்துகிட்டு இருக்கிறார் இந்தா பேசிக்கிட்டு இருக்கார் இந்தா போயிக்கிட்டு இருக்காரு சொன்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னிப்பாங்கன்னா என்னை மன்னிக்க வேண்டாம் என்ன விளையாட்டா கூட தம்பி பதட்டம் நான் என்ன பார்த்து நீங்க பதட்டம் அடைகிறான் சீமான் என்று சொல்ற கண்ட சொல்றேன் நான் கேட்ட நான் யாத்தையும் ஆதரவு கேட்டேனா நான் கேட்டேன் நான் நான் பெரியார பேச எதுக்கிறத அவங்க ஆதரிச்சு நான் எங்க அப்பா பாஷா இருக்காருல்ல அவர் மரணத்துக்கு போகும்போது பிஜேபி எதிர்த்து போராடிச்சு பேரணி வச்சு ஓட்டை பொறுக்கிறதுக்காக இஸ்லாமிய ஓட்ட பொறுக்கிறதுக்காக போராடிச்சு அப்ப நீ என்ன பிஜேபி பேசுறது தப்பு நீ ஆதரிச்சியா உன் கட்சி சார்ந்து தெரியாது அப்பா பாஜா பாஷா அவர்களுக்கு வணக்கங்கள் தண்ணி பண்ணியா அன்னைக்கு நீ பேசாமல் இருந்தா அவங்க ரைடு போட்டு என் சின்னத்தை எடுத்துட்டு போய் என்னை நிற்கறையா நிற்க வைக்கும்போது எனக்கு ஆதரவாக இல்லையா நான் யாத்தாவது கேட்டனா என்னை ஆதரிங்க ஆதரிங்க நான் உலக நாடுகள் எதிர்த்து நிற்கும் போது யாரோட தைவம் நின்றாமல் களத்தில் நின்று போரி தவிர மரவன் பிரபாகரன் நீ எத்தனை கூட்ட நீங்குவா நீ எவனையும் சேர்த்துட்டு என்னே வெள்ளு பெரியார் உயிரோடு இருக்கார் வீட்டு வரிய உண்டைய படிக்க வச்சிருந்த அவர் தான் உனக்கு பல்வேறு கிளை கெட்ட வருதா முடி முடிவெட்டு தவறுதான் அம்மனமா இருந்தா கோவனம் போட்டதவருதான் உனக்கு சோரை ஊற்றி விட்டதான் படிக்கல பெண்களை கட்டி வச்சு சாலத்தால் அடிச்சுக்கிட்டு இருந்தான் பெண்ணை அடிமைப்படுத்தலாம் பெண்கள் வீட்டை வட்டி வெளியில வரக்கூடாது படிக்கக்கூடாது என் முன்னவர்கள் ஏ உனக்கு திராவிடனுக்கு ஒரு தலைவன் தான் தமிழன் எனக்கு என்றது என்ன இல்லாத அளவுக்கு தலைவன் இருக்கான் சொல்லன்மா பட்டியல் போட்டி சேட்ட விசாரணை எனக்கு எப்பவுமே இந்த எந்த மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது மறு விசாரணை பண்ணணும் தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லாம எப்படியா சிபிஐ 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 அவரதுக்கு மாநில உரிமை பேசணும் மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும் இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை அது ஒரு நான் ஏற்கேன் ஒரு செல்போன் திருடரை ஒரு ஆடியோ வெளியீட்டாளரை நீங்க வச்சிருக்க உயர் அதிகாரியா அவர் யார் பிடிச்சாலும் செல்போனா எடுத்துக்கிறாரு ஆடியோடியோ இது ஒரு அரசு நிர்வாகமா நீங்களே சொல்லு நான் உங்களோட எப்படி தம்பி இருக்கியா சாப்பிட்டு அதையெல்லாம் பதிவு நீர் அவரு என்னைய கோட்டம் நீங்க சிரிச்சீங்க எல்லாம் ரவிச்சீங்க இப்ப இதையும் வெளியா நிறைந்த அறிவு இல்லையா நிறைந்த அறிவு இருக்கிற நீதான் தான் முத முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்துறாரு உங்க அன்பு சகோதரர் என்னுடைய அன்பு சகோதரர் உங்க துணை முதல்வர் பேசுறாரு இது உனக்கு அறிவு இருக்கு வரலாற்று அறிவு இருக்கு நாங்க அதை நம்பணும் தலையை அடிச்சுக்கிட்டு போறோம் முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினத உங்க பெரியார் தான் இந்தி போராடி நாங்க தீ குளித்து செத்துக்கிட்டு இருக்கும் போது எங்க தாத்தன் ஒரு சின்னசாமி சொத்த போது நாங்க தமிழ் தாத்தானா நினைச்சோம் அவனை முதலியார பார்த்தது உங்க பெரியார் தான் அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லை வாங்க முடியாம செத்து போடான்னு இந்த ிக்கு எதிர போராடுற கருங்காளிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொடுத்துங்க அடிங்க சுடுங்க அருளா கம்பு வெட்டிங்க சொல்றது யாரு இந்த கருங்காளிகளை உங்க பெரியார் முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி பரிப்புறத்தை தொடங்கினது யாரு அப்புறம் அவங்க இந்தியை எதிர்த்தாருமே நீங்க பேசுறது அப்போ இந்திய எது தெரியாரு எங்க தாத்தங்கி சோமசுந்தர பாரதி அண்ணல் தங்கோ கீழா பேசினதோ இன்ன சிவானந்த அடிகளார் என்னதே தம்ப நல்லா படிஞ்சது எல்லாரையும் படிக்க வைச்ச உங்க பெரியார் உங்களும் படிக்க வைக்க வெரி சாரி வரவேற்க ஆனால் வீரமிக்க ஆண் மக்கள் ஆக சிறந்த தலைவர்கள் இங்க பெரியாருடைய பிராமண எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தால் ஒரு பிராமண பெண்ணின் தலைமையை ஏன் ஏற்றியில் என்னுடைய தீரல் அம்மா அம்மா என் கால வந்து கும்பிட்டார் எது கும்பிட்டார் கேட்டீங்களா உங்க பெரியார் சொன்னதை உங்க திராவிட கட்சிகள் செஞ்சுச்சா பார்ப்பன எதிர்ப்பன் சொன்ன அந்த பார்ப்பன பெண்ணு தான் ஆதி தமிழர் ஒருமனை பொது தொகுதியில் திருச்சியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார் வச்சாங்களா இல்லையா மன்னர் கமிஷன் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்ட பாதுகாப்பை இந்த பெருநிலத்தில் பெற்றுக் கொடுத்த மகள் பிராமண பெண் நீங்க சொல்ற பார்ப்பன் நீங்களே செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டமளிச்சீங்க அருந்ததி தாழ்த்தப்பட்ட அருந்ததியில் ஒருவனை சவாநாயகராக்கி அவர் வரும்போது முதலமைச்சர் கூட எந்திரிச்சு உயரத்தில் வைத்தது நீ சொல்ற பிராமண பெண் பெரியார் எதிர்த்த பெண் ஏன் அந்த மாதிரியேற்ற பெரியார் செஞ்ச சமூக சீர்திருத்தத்தை பெண்ணிய உரிமையை பெற்று தந்த பெண்ணிய உரிமையை சமூக விடுதலையை சாதிய ஒழிப்பை சமூக நீதியை ஒரு முறை பட்டியலிட்டு பேசு பேசுனே அம்மா பேசுங்க தம்பி பேசணும் இல்லைன்னு சொல்லையே பேசணும் இல்லைன்னு சொல்லையே நீ ஏன் இப்ப பேசணும் இப்பதான் தலைவலிக்கு மாத்திரம் போடுறேன் உங்களுக்கு வழங்குதா நீங்க காங்கிரஸ் காங்கிரஸ் அதை தீட்டிட்டு வழியில வந்ததுக்கு நீதி இருந்தீங்க அப்புறம் அதை தீட்டிட்டு மாதிரி அப்ப ராசத்தீட்டிக்கு திராவிட கலந்து தொடங்கினீங்க அப்புறம் திராவிட கழகத்துல கடவுள் மறுப்பு பேசி சொல்லிட்டு ஒன்றே குலம் ஒரு உடல் தேவனியா வந்தீங்க ஏவந்தீங்க இதெல்லாம் நாங்க பதில் இருக்கா பெரிய அறை என்னை விட நான் ஒரு புள்ளி ஆயிரம் மடங்கு விமரிச்சு பேசினது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தையும் கலைஞர் கருணாநிதி என்கிற பெருந்தகையும் தான் சான்றிதழ் எடுத்து நான் திரட்ட

உண்மையை நேர்மையை எடுத்து வலுவான கருத்து வைக்கும் போது இந்த சலசலம் ஏற்படும் ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாட்டை ஒரு மரவை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டமைக்க நினைக்கிற போது அதை ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் ஆதரிப்பார்கள் அறிவுறுப்பார்கள் விமர்சிப்பார்கள் என்றெல்லாம் அச்சப்பட முடியாது கூடாது அதை துணிந்து செய்கிறவன் தான் அவனுக்கு ஒரு போர்வை எனக்குரிய துணிவும் வீரமும் தேவைப்படுதுங்கிறாங்க அப்படி நின்னவன் தான் உலகங்களும் எவ்வளவு பெரிய மாறுதல்களை கொண்டு வந்திருக்கான் வரலாறு அப்படிதான் நாங்க கட்டமைக்கிறோம் நீ கட்டமைச்சு வச்ச திராவிடம் இந்தியம் இந்த போலி கோட்பாடுகளை தகர்த்து உண்மையாக இருக்க வேண்டிய இருந்திருக்க வேண்டிய தமிழ் தேசிய கோட்பாட்டை பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் கட்டமைக்கும் போது உங்க அடித்தளம் ஆடத்தான் செய்யும் அதுக்கு நான் ஒண்ணும் எங்கே

எங்க பாட்டை வாங்கினாரெல்லாம் பெண் அடிமைத்தனத்தையும் சாதியையும் போச்சு கொண்டாடி சொல்லுங்க பாரதி ஐயோ சாதி வாங்க உலகத்துல மதம் மாத்துற சாதியை மாத்தணும் இருந்தான் அவன் பாரதி தான் சாதிகள் இல்லையே நீ பாப்பான் பாப்பான்னு சொன்னவனே நீ பாப்பான்னு சொல்லி கொடுத்துட்டீங்க எங்க மூதாதை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது சாதி ஒழிப்பு இல்லையா முற்போக்கு இல்லையா பகுத்தொண்டு பல் உயிர்கள் ஓம்புங்கிறது பொது உடைமை இல்லையா என்கிட்ட புதுசா சொல்லி இருக்கீங்க பரச்சி யாவது ஏதனா பணத்தை யாவது ஏதனா இணைச்சது இறைச்சிலோடு இருந்தது இலக்கமிட்டு இருக்குதோனு சிவாக்கிய பாங்கது பெரியாருக்கு முன்னாடியா பின்னாடி இதெல்லாம் பேசிவிட்டாது பெரியார் தான் பெரியார் தான் சீர்திருத்தம் பெரியார் தான் கட்சியில இருந்து நிறைய பேர் அவர் கட்சியில சேர்ந்திருக்காங்க சொல்லிட்டு அவர் அந்த நிமிஷத்துல இருந்து என் கட்சியில சேர்ந்து நான் பேசுறேன் நான் பேசும்போது அடிச்சா அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்ப வச்சிருந்திருக்காங்க உலகத்தை வச்சிருந்திருக்காங்க இயக்க வச்சிருந்திருக்காங்க ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டு ஐநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஆண்டுலயே அச்சு கோட்டு முப்பது பக்கத்துக்கு புத்தகம் என்னால்தான் அமைச்சர் ஐயா தானே முன்னாடியே படிக்கிறாங்கள சட்ட சம்ப நீ எங்களுக்கு அறிவுக்கா மூட்டாம் பேர் சேர் உனக்கு என்ன இருந்தது தமிழ் உன்னை படிக்க வச்சதா அது சனியே அது காட்டு மிரஞ்சி மொழி அதை படிச்சு நான் பிச்சை எடுக்க கூட முடியாதுன்னு சொன்னாலும் யாரு யாரு உங்க ஐயா உங்க ஐயா பெரியார் ஐயா தான் பெரிய பெருமா வர்றது அதை விடும் அதை விடும் அவரை விடும் இப்போ பெரியவங்களுக்குள்ள சண்டை அவரை இருக்காது இது இங்க வாங்க இங்க வாங்க மெயின் ரீடியோட மோதி இருக்கும்போது அவரை வேற ரொம்ப உற்சாகமா இருக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் பெரியார் மண் பெரியார் மண் என்று பேசாதீங்க இது சேர சோழ பாண்டியன் மண் இது பூலித்தேவன் மண் மருதுபாண்டியர் மண் இது வேலை நாச்சியார் மண் தீரன் சில்லை மனை மண் ஆடக முத்துக்கோள் சுந்தரலைனார் மண் புரிதா உன் நலம் இது பெரும்புடு பெரும்பு முத்தரையன் மண் இது கொடிகாத்த குமரன் மண் செக்கெழுத்த செம்மல்லின் பாட்டன் வாவுசி மண் இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண் பெருந்தலைவர் காமராஜர் என்கிற மண் எங்கள் தாத்தா கக்கனுடைய மண் இது ஒவ்வொருத்தன் பெரியார் மண் பெரியார் மண் கோடம் இது என் மண் தமிழ் மண் எங்களுக்கு பெரியார் மண் இல்ல பெரியாரே ஒரு மண்ணுதான் எங்களுக்கு நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு நல்லா சிலங்க வாழ தடுக்க ஒற்றை மகன் ஜாவதா போராடி இருக்காரு முதல்ல எஸ்பி யாரு எஸ்பியா இருந்து ஆள் யாருங்க பல முறை புகார் அளிச்சிருக்காரு எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன ஒண்ணும் கிடையாது ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடி செத்திருக்காதா இல்லையான்னு உறுதி செய்வதற்கு மறுமுறைன்னா அத்தனை மனநிலை எவ்வளவு குடிர மனநிலை ஒரு கொள்ளையனுக்கு ஒரு கொலகாரனுக்கு எவ்வளவு துணி அப்படிங்கிறோம் இந்த சட்டம் பாதுகாப்பு இந்த சட்டம் கொடுக்கிற தீர்வு கேட்டா நான் நல்லாட்சி கொடுத்தேன் சஸ்பெண்ட் பண்ணி வேற இடத்துல பரிமாற்றம் செஞ்சு உயர்வு பதவி உயர்வு கொடுப்பீங்க அதானே நீங்க இங்க பாருங்க எல்லாரும் பெரியார எதிர்க்கிறாங்கன்னு என்ன எதிர்க்கிறாங்க ஒரு கேள்வி ஏடியும் கேடியும் எந்த இடத்துல மாறுபடுது கொடியில அண்ணா இருக்கார் இங்க இல்ல அவ்வளவுதான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் இருந்தது ஐயாவோட பாடாட்சியில் எதிர்கட்சியார் ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன ரெண்டு மாசத்தில் ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டும் இருக்கா இல்லையா இருக்கு கொடநாட்டில் கொலை யார் ஆட்சியில் இருந்தது செத்த அஞ்சு பேர் ஒன்னமே கொண்டு நான் ஒருத்தன் யாரோ கொண்டு இருக்கா கொண்ணவையாரு பொலருக்கா அந்த டார்ன நோக்க என்ன கண்டுபிடிக்கல ஐயா அது நெருங்கிச்சியா இருக்குமோ ரெண்டாயிரம் மாசத்துல விசாரிச்சு கண்டுபுடிச்சு நீதே நிலைநாட்டு நாட்டு எந்த நீசி பொள்ளாச்சியில கூட்டி பாலியும் வன்கொடுமை ஒருமை நிகழ்ந்தது இன்னு டான்னு இருக்கு இப்ப உடனே நீ மரத்துல அடிச்சிக்கலாம் நாங்க வந்தா நீதே நிலை வந்து நாள் வருஷம் ஏன் நிலை நாட்டல கொல்லையில கொலையில குறிட்டுல இருக்கல உருத்துல ரெண்டும் கூட்டு ஒரே கட்சி தான் ஒரே கட்சி தான் நான் கேட்கிறது பதில் சொல்லுங்க பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தார் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள் அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள் பதில் இருக்கா பெரியாரின் பட ஒரு மறுப்பணிக்கு ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா உங்கள் மனைவிக்கு எல்லாம் தாலி அறுக்கிறீர்களா பெரியாரின் கற்பத்தை அகற்றும் அதுதான் பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீங்களா ஏற்கிறீங்களா பதில் கணவன் இருக்கும் போது கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டார் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டார் அது குற்றம் என்று தருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள் ஏற்கிறீங்களா தம்பி வாழத்தான் பிறந்திருக்கேன் இன்னும் பேச ஆரம்பிக்கல ஒவ்வொன்னா பேசுவேன் நீங்க பதில் சொல்லிட்டே வாங்க வெட்டி போதால் பேசக்கூடாது பன்னெடுஞ்சாலம் அமைந்த திராவிடர் திருட்டுப்பா எங்க முன்னோர்கள் வரும்போதெல்லாம் பிஜேபி கோய்பாடு வெளியார் வரைவன் ஆரியாடிமின் கம்பன் ஒரு ஆரியாடி தோற்காப்பின் ஒரு ஆரிய நீயாரு என்ன சொல்றதெல்ல வியப்பில் என்ன சொல்றதுல வியப்புள்ள வல்லுவனையே இங்க பாருங்க இங்க பாருங்க என்னை நல்லா கவனிங்க தமிழர் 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 என்று பேசுவது தமிழர் எழுச்சி தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது எப்படி இன எழுச்சி தமிழர் எழுச்சி என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இணை எழுச்சி இந்த கேள்வி அது மித் தத்திற்கு எதிரானது ஆரிய ஆரியத்திற்கு அனுசன்மையானது என்ன மொழி ஐயா தான் தங்கிற என்ன மொழி சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் யாருடைய மொழி நீங்க சொல்ற ஆரிய மொழி ஆரிய மொழியில எழுதிக்கிட்டீங்க ஆரியனை எதிர்க்கிறேன்னு சொல்றது மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலம் கட்ட ஒன்று எல்லாது என்னைய ஒண்ணும் விஷம்பீங்க கேள்வி நீங்க தான் கேட்டீங்க ஜி பதிக்க இவங்க எல்லாம் வந்து தமிழ் முட்டாள்களின் பாஷை தமிழ் காட்டும் ரன் மொழி தமிழ் சனியன் தமிழ் தமிழர் பேசுறவன் தாய் வைத்தியம் இவன் கித்தலாத்தக்காரன் இவன் கருங்காலி தமிழில் என்ன சனி மயிருக்கு இத படிச்சா நீ பிச்சை கூட தாய்க்கல மூவாயிரம் ஆண்டுகளாக ஒரு தமிழ் தாய் ஒண்ணே படிக்க வச்சாலா இப்படி பேசல ஜி விலங்குடா விளங்குதா என்ன கேவலம் பேச சீர்திருத்தேன் ஆக பண்ற எதை சீர்திருத்த சமூகத்தை சீரழித்தவர் பெரியார் நான் சொல்லித்தவர் பெரியார் வாதிடுங்க வாதிடுங்க உன் கணவன் நீ இருக்கும்போது இன்னும் ஒரு பெண்ணை வைத்திருந்தான் என்றார் நீ உன் கணவனை மாறிய இன்னும் ரெண்டு ஆன்மாரே சேர்த்து வச்சுக்க எவ்வளவு பிடிக்காத ஆன்மையை வாழ வேண்டுட்டார் மன முறிந்து ஆன்மகனுடைய விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவைத்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சேலத்துல போட்ட மாநாட்டுல மூணாவது திருமணம் தீர்மானமா போட்டிருக்க யாரு உங்கள் தந்தை பெரிய நான் கேட்கிறேன் தமிழ் இல்ல மொழி அபிமானம் இல்லை எனக்கு இனாபிமானம் இல்லை இல்ல ஆனால் திராவிட நாடுகள் அது என்ன விஷயம் நீங்க படிச்சிட்டீங்க ஏன் ஒரு இடத்துல அரசு ஏன் பெரியார் எழுத்துக்கள் பல அந்த அறிவுசார் சொத்து எங்களுக்கே வேணும் வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிறது யாரு இப்ப தேவன் போது ஒவ்வொன்னா வருது மொத்தத்தை வெளியிட்டீங்கன்னா அதை என்னிலும் இல்லை என் தமிழங்களை படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்ற நாங்கள் தலைவனங்கி ஏற்றுக்கிட்டு போயிடும் நான் கூட்டிட்டு வச்சிருக்கேன் எட்டு கோடி மக்களோடு